Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் 12 ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. பயங்கரமா யோசிப்பாங்க தெரியுங்களா மீன ராசிக்காரங்க. இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது, இவங்க மாதிரி யாரும் அறிவா இருக்க முடியாது. மீனராசியை பொறுத்தவரை நல்லா ஒரு டேலண்டான குணம் மீனராசிகிட்ட எப்போதுமே இருக்கும். நல்ல டேலண்டான குணம் மீனத்தை பொறுத்தவரை. அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியில இருப்பாங்க. மீனம் யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எப்படி காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணம் மீனத்துக்கிட்ட எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க மீனராசிக்காரங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க அந்த மீனராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, உச்சமான சுக்கிரன், உங்க ராசி சுக்கிரன் ராகு என்ன யோகம் இருக்க போகுது, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில நிறைய விதமான ஒரு வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரம் வருதுங்க. வாழ்க்கையே மாறும். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அழகான பொருட்கள்லாம் அதிபதி யாரு? சுக்கிரன். நீங்க ரொம்ப அழகா ரசிப்பீங்க தெரியுங்களா? சொல்லலாமே, கண்டிப்பாக சொல்லலாம். யார? மீனராசிக்காரங்க அழகா ரசிப்பாங்க. அழகு தன்மை அதிகமா இருக்கும். ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். ஒரு பொறுமையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல நல்லா சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துட்டான்னா முக லட்சணமா மகாலட்சுமி கடாட்சகம் இருக்கும்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ரெடிமேட் சார்ந்த துறையா இருக்கட்டும், இல்ல நிறைய பேர் பாருங்க இந்த ஸ்வீட் உணவு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இல்ல இந்த பியூட்டி பார்லர் சார்ந்த துறை, இந்த சிற்பி கலைனா இருக்கு பாத்தீங்கன்னா அந்த துறை, இந்த போட்டோ ஸ்டுடியோ லைன்னா பாருங்க, எல்லாமே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்துல அது பலமா இருக்கும். அப்பதான் அவங்க அந்த துறையில பயணிக்க முடியும். மெயினா பாருங்க, ஆண்களுக்கு மனைவி நல்லா இருக்கணுமா வேண்டாமானா யார்? சுக்கிர பகவானை பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஏழாம் பாவத்தை பார்ப்பாங்க உங்க லக்னத்துல இருந்து. அதை பார்த்துட்டு அந்த அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு பார்ப்பாங்க. அதை பார்த்தாதான் ஒருத்தருடைய திருமண வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும். ஆண்களுக்கு மனைவியை பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு செவ்வாய் வருவாரு, ஆண்களுக்கு சுக்கிர பகவான் வருவார். அப்ப ஜாதகத்துல இல்லற வாழ்க்கை சுகத்துக்கே அதிபதி சுக்கிர பகவான் சொல்றாங்க. நம்முடைய களத்துல சுகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆசை, ஆடம்பர, சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே எல்லாத்துக்கும் யாருக்கார? சுக்கிரன் தாங்க. அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா, சூப்பரா, பர்ஃபெக்டா, நீட்டா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்கே வர்றாரு? உங்க ராசிக்கு வர்றாரு. நல்லதா கெட்டதா? இதான் விஷயம். என்னது? நல்லதா கெட்டதா? நல்லது, கெட்டது இல்ல. கெட்டது இல்ல. உங்க ராசியில இந்த நேரத்துல சுக்கிரன் உச்சமாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் பகை கிரகம். நான் நல்ல கிரகம் நான் சொல்ல மாட்டேன் சுக்கிர பகவான. உங்களுக்கு அவர் பகை கிரகம். எதனால? 3க்கும் 8க்கும் உடையவர். உங்களுடைய கண்டத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்க முயற்சியை காட்டக்கூடிய கிரகம், சகோதர சகோதரி உறவை காட்டக்கூடிய கிரகம், வம்பு வழக்கை காட்டக்கூடிய கிரகம், கோர்ட்டு கேஸை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே இவர் தான். அப்படிப்பட்ட கிரகம் என்ன ஆகுது? யாருடைய நட்சத்திரத்தை பயணிக்கிறது தெரியுமா? உத்திரட்டாதி நட்சத்திரத்துல, சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்குது. ஏன்னா உங்களுக்கும் சனி பகை கிரகம்.
சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கார்? 12ஆம் பாவகத்துல இருக்கிறார். ஒரு கிரகம் 3க்கும் 8க்கும் உடையவர் 12ஆம் பாவகத்துடைய அதிபதி சாரத்துல போனா இது கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உண்டு. எப்படி? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். 3ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போறதுனால் உங்களுக்கு அந்த ராஜயோகம் இருக்குது இந்த மீனராசிக்கு. இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அங்க யாரு இருக்கிறது? ராகு உட்கார்ந்து இருக்காரு. அப்ப பிரம்மாண்டப்படுத்தி கொண்டு போவார். அவரும் சனி பகவானுடைய கால் நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுடைய சுய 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 ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் எப்படி இருக்காரு, நல்லவரா கெட்டவரா, இதை பார்த்துக்கிட்டு தூக்கி அப்படியே சுக்கிர பேச்சு வைங்க, நல்ல பலன் உண்டு. ஜாதகத்துல சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், சனி பகவான் நல்லா இருக்கணும். இப்ப ஏன்னா சனி பகவான் நட்சத்திரத்துல எல்லா கிரகமும் போகுது. ஏன்னா மீனராசிக்கு பகை கிரகம் சனி பகவான். ஏன்னா விரய சனி ஒரு சில பேருக்கு விரயத்தை கொடுத்துச்சா இல்லைன்னு கேட்டா சொல்லுவாங்க. லாபம் மாட்டிக்கிச்சு, வருமானம் போய் மாட்டிக்கிச்சு, இன்கம் சரியா சரியில்லை, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல, எல்லாமே ஒரு பிரச்சனை இருக்கு, வழக்கா இருக்கு, வம்பா இருக்கு, கோர்ட்டு கேஸா இருக்கு, நிறைய தடைகளை நான் சந்திச்சுட்டேங்க அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. யாருக்கு? மீன ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சாங்க. பம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நிறைய பேர். ஏன் வேலையே உத்தியோகமே சரியா நிறைய பேர் கிடைக்கல, உத்தியோகத்துல தடை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே சந்திச்சாங்க. ஒரு ஏமாற்றம், விரைய சனி விரைய செலவை கடுமையா கொடுத்துச்சு. மருத்துவ செலவுகள், எதிர்பாராத ஒரு கண்டங்கள், இது எல்லாமே சந்திச்சவங்க யாரு? மீனராசிக்காரங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. நீங்க போகக்கூடிய பாதை நேரான பாதை, நேர்வழி பாதை, பயங்கரமான ஒரு வெற்றியான பாதையை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. வெற்றி உங்களை தேடி வர போகுது, பாத்துக்கோங்க. எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி, உங்க பக்கம் நிச்சயம். எதிர்பாராத உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உங்க பக்கம் தேடி வரும். நான் சொன்னல, இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஐயா நல்லா எல்லாம் இங்க பலனே கிடையாதுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு சனி பகவான் யோகத்தை கொடுத்திருப்பார், ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஒரு சில பலவீனத்தை காட்டியிருப்பார். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மீன ராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும் நிறைய பேருக்கு. வெளிநாடு போகணுமா? கண்டிப்பா வெளிநாடு போவாங்க. வேலை கிடைக்காத அனைவருக்கும் நிரந்தரமான ஒரு வேலை, நல்ல வேலை, ஒரு சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை வெளிநாட்டு வெளியூர்ல கண்டிப்பாக உண்டே.
வெளியிலையும் தூரத்துலையும் கிடைக்கலாம், இங்கேயும் கிடைக்கலாம். பொருளாதார வருமானம் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் சூப்பரா இருக்கும். சேமிப்பு பர்ஃபெக்டா வேலை செய்யும். நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா சேமிப்புல கொடுத்துருவாரு. செலவை கம்மி பண்ணுவாரு. கடன் பிரச்சனை இருக்காது. நான் சொன்னல, அந்த பணம் கொடுத்த பணம் வருமானம் கண்டிப்பா அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா 11க்கும் அதிபதி யாரு? சனி பகவான். அதனால சொல்றாங்க, பெருங்கொண்ட பணம் கொடுத்த பணம் கிடைக்கலாம். வேலை உத்தியோகம் நிரந்தரமான அமையலாம். நிறைய பேருக்கு இந்த பிப்ரவரி மாசம் கரெக்டா 4ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் மாறும். வீடு, இடம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இதெல்லாம் தீரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா வேலை செய்யும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. வழக்கு பிரச்சனை இருக்காதுங்க. எப்படிப்பட்ட வழக்கம் தான் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் நல்ல ஒரு அனுகூலத்தை அமையக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு. பொருளாதாரம் குறையாது, நல்ல சேமிப்பு அழகா இருக்கும். இன்கம்ஸ் அந்த விஷயம். ஏன்னா பொருளாதாரத்தை ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. பொருளாதாரமும் சரி, தந்தையுடைய உடம்பும் சரி, ஒரு வீட்டை சுபகாரிய செலவும் சரி, நிறைய ஒரு கால் பிரச்சனையா இருக்கட்டும், உடம்பு பிரச்சனை, ஏதாவது நிறைய ஒரு மருத்துவ செலவு நிறைய பார்த்தவங்க இந்த மீன ராசிக்காரங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல டைம் உங்களுக்கு வேலை செய்யும். நாலுல செவ்வாய் கேந்திரத்துல குருவோட சாரத்துல இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த வாங்கணும் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. பர்ஃபெக்டா பாத்துக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்தில் உள்ள தடை தாமதம் இதெல்லாம் இருக்காது. திருமண தடை இருக்காது. திருமணத்துல கைக்குடி வரக்கூடிய நேரம் வருது. திருமண பிரச்சனை இனிமே இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும் திருமண வாழ்க்கையில. இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வருது. 11ஆம் இடத்துல சூரிய புதன் இணைஞ்சிருக்குங்க. வெளியூர் மாப்பிள்ளை, வெளிநாடு மாப்பிள்ளை, இதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு அதிகமா வரும், பாத்துக்குங்க. நிறைய பேருக்கு சொல்றேன். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். மீனராசியை பொறுத்தவரை நல்ல டைம் பர்ஃபெக்டா இப்ப வேலை செய்து பாத்துக்கோங்க. சனி பகவான் மட்டும் ஜாதகத்துல பாருங்க, நல்லா இருந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்துங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல படிக்கிறாங்கல்ல, அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டாரு. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வெளியில கிடைக்கலாம். லக்கணத்தோட சூரியன் யாருக்கு தொடர்பு இருக்கோ அரசாங்க வேலை வெளியில கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா கொடுக்கும். விபரீத ராஜயோகம், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இருக்கு மீனத்தை பொறுத்தவரை. இங்க சுக்கிரன் உச்சமாகறதுனால பெருங்கொண்ட பணம், விபரீத லாட்ரி யோகம் உங்களுக்கு வரலாம். அப்ப ஜாதகத்துல லக்கணத்தோட சுக்கிரன் தொடர்பு இருந்தா நிறைய பேருக்கு யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரக்கூடிய அமைப்பு உண்டு.
தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். தொழில்ல எந்த ஒரு தடையுமே வராது. தொழில்ல நிறைய தடைகள் இருக்காது. ஏன்னா தொழில் சார்ந்த விஷயத்த உங்களுக்கு எல்லாமே தடைப்பட்டுச்சு, தாமதமானுச்சு, இனிமே இருக்காது. தொழில நான் எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கலாம் மீனராசிக்காரங்களுக்கு. அப்ப நல்ல டைமிங் வேலை செய்யும், லாபமும் நல்லா வேலை செய்யும், பெருங்கொண்ட பணமும் இன்கமும் சார்ந்த விஷயம் கிடைக்கும். இனிமே விரைய செலவு இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு உண்டு. மெயினா கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ field, real estate business, share marketing business, இது எல்லாமே பாருங்க இப்ப நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்போம். மெயினா உணவு சம்மந்தப்பட்ட துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலமாக அமைப்பு. மெயினா ஐடிஏ ஃபீல்டு பர்ஃபெக்டா சூப்பரான ஒரு யோகம் இருக்கு மீனராசிக்கு பார்த்துக்கு. இப்ப டைமிங் நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் மீனராசியை பொறுத்தவரை உண்டு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே லைஃப்ல நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்படும் உங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள், வெற்றி எல்லாமே உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே நல்லா இருக்கும். உங்களுடைய ராசி நட்சத்திர அதிபதி வக்ரத்திலிருந்து நிவர்த்தி ஆகிட்டார். இனிமே நல்ல ஒரு பலனை பார்ப்பீங்க. தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது. இப்ப எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். டீச்சிங் லைனு, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு நேரமாக அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும், நல்ல ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு விஷயத்துல இறங்கி ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இனிமே பாருங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வருது, எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் லாபங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் சூப்பரா வேலை செய்யும். பாத்துக்கோங்க. நீங்க இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் சரி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே செலவு வராதுங்க. நல்ல ஒரு சிக்கனம் வரும் உங்களுக்கு. ஏன்னா ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க, குடும்பத்துல நிறைய தடைகளை பார்த்துட்டீங்க, சந்திச்சிட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வேலை, உத்தியோகம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் அந்த உத்திரட்டாதி நட்சத்திர பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம். ஏன்னா நிறைய திருமணத்துல பிரச்சனை, தடை, தாமதம், அம்பு வழக்கு பிரச்சனை மாதிரி நிறைய இருக்கும். இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலியான குணம், ஒரு டேலண்டான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், நல்ல ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை திறன் குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நல்ல ஒரு டைம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா அறிவிக்கேற்ற அனுகூலம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரும். நிறைய பேருக்கு லாபம், வருமானம், இன்கம் சந்தாயம் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை பார்ப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா வரும். அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். இனிமே ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், டீச்சிங் லைனா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மெயினா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அடைக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இனிமே எதிர்காலம் உங்களுக்கு எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது. ஒரு ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.